மண் மென்கலவை போடுறேன் பாருங்கள். இந்த இதில் இந்த தொட்டியில் போடுறேன். இப்போ ஒரு மண் ஒரு கைப்பிடி போடுறோம் பாருங்கள். என்னுடைய காய்கறி தோல் எல்லாமே, தேங்காய் நார் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மண் போட்டுக்கிறோம். முட்டை ஓடு இதெல்லாம் போட்டுக்கிறேங்க. ஒரு கைப்பிடி மண் போட்டுக்கிறோம். வெங்காயத்தோல் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுக்கிறோம். பூண்டு தோல் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கைப்பிடி மண்ணை போட்டுக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைவாசிக்கு மேலே முக்கால்வாசிக்குள்ளே ரெப்பிக்கோங்க. இந்த பாருங்க, என் தோட்டத்தில் இருக்கிற இலைங்கெல்லாம் போடுறேங்க. இப்போ ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுக்கிறோம். இவ்வளோ தோல் எல்லாமே போட்டுக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு சத்து இதில் கிடைக்குங்க. பாருங்க, பூத்தூள் போட்டுக்கிறேன். எது கிடைக்குதோ போட்டுக்கலாங்க, பிளாஸ்டிக் தவிர. இப்போ ஒரு கைமுடி மண் போட்டுக்கிறோம். மூணு விதை விதைக்கிறோங்க. இங்கே பாருங்க, மூணு விதை விதைக்கிறோம். மண்ணை வச்சு மூடிடலாம். புடலங்க விதை ரெண்டு வச்சுருக்காங்க, அதை மூடிடலாம். கோவக்காய் விதையை வச்சுருக்கேன், அதை மூடிடலாம். லீமா பீன்ஸ் விதையை வைக்கிறேங்க, அதை பாருங்க இதில் வைக்கிறேன். ரெண்டு விதை மூடிடலாம். எல்லாம் வச்சாச்சு. த மண்ணை தூவிக்கோங்க நல்லா. இப்போ தண்ணியை தெளிச்சுக்கலாம். அது அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். விதைய ஒரு மூணு விதையை விதைக்கிறோங்க. இதில் மூடிடலாம். இந்த பாருங்க, நம்ம போட்டது முளைச்சி வந்துருச்சு பாருங்க. நம்ம இதில் போட்டது பாருங்க, நம்ம அன்னைக்கு போட்டது பாருங்க, எல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாம் பாருங்க முளைச்சி வந்திருக்கு பாருங்க. அவரைக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய் எல்லாம் போட்டது முளைச்சி வந்திருக்கு பாருங்க. லீமா பீன்ஸு எல்லாம் போட்டோம் பாருங்க, எல்லாம் முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. பாவக்காய் எல்லாம் இங்கே பாருங்க. அவரைக்காய், காராமணி, வெண்டைக்காய் எல்லாம் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாவக்காய் நம்ம போட்டது எல்லாமே முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதில் முளைச்சி தான் பாருங்க, எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்க. இப்போ நான் அவரைங்களாம் எடுத்து வேறு தொட்டியில் வந்து நான் மாற்றிடுவேங்க. பெருசாக இதெல்லாம் பாருங்கள் நல்லா வளர்ந்துருச்சு. இதை நம்ம இருபது லிட்டர் வாட்டர் கேன்ல இல்லை இருபத்தஞ்சி ரைஸ் ரைஸ் பேக்லேயே வச்சிடலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் போட்ட விதைங்கங்க ஆடிப்பட்டத்துக்கு. சொரக்காயெல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. எல்லாம் இங்கே பாருங்க, போட்ட விதைங்க எல்லாமே முளைச்சிருச்சு. பாவக்காய் எல்லாமே. இதை எடுத்து அடுத்த தொட்டியில் வச்சிருவேங்க. நல்லா வளர்ந்த செடியை கொண்டு நான் இருபது லிட்டர் வாட்டர் கேனில் அந்த மாதிரி வச்சிருவேங்க. அதில் இதெல்லாம் உருவானங்கள் தாங்க இதெல்லாம். Thank you. போட்டது எல்லாம் பாருங்கள்.
சொரக்காலாம் எடுத்து இருபது லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுட்டேன். இப்போ அடுத்து பாருங்கள், இதெல்லாம் சொரக்காய் புடலங்காலாம் பாருங்கள் முளைச்சி வந்திருக்கு. அதில் வந்து தாங்க இதெல்லாம் நான் கொடி ஏற்றுனது. இதெல்லாம் பாருங்கள், அப்படி தான் மாற்றினது. இதெல்லாம் இதுலேருந்து எடுத்து தான் மாற்றி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். எல்லாம் கொடியெல்லாம் போயிருக்கு பாருங்கள்.
சொரக்காலாம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. போட்ட விதைங்க பாருங்க. சொரக்காய் இங்கே ஒரு மூணு செடி வந்திருக்கு பாருங்க. சொரக்காய் செடி பாருங்க, நல்லா பூத்து வந்திருக்கு. அதுலேயே வெண்டைக்காவும் வந்திருக்கு.